சிவார்ப்பணம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்க்குறது நம்ம வெள்ளியங்கிரி ஆண்டவரோட மூலவர். அந்த மூணு கல்லுக்கும் அடியில் இருக்கிறது தான் நீங்கள் பார்க்குறீங்க. மலை ஏற முடியாதவங்க நம்ம தரிசனம் பண்ணுறதுக்காக நம்ம நேரடி காட்சியாக எடுத்து போட்டிருக்கோம். நாம் எப்படி இந்த வீடியோ நமக்கு போட்டோம் அப்படின்னா, நமக்கு அப்போ ஐம்பத்தி மூணு வயசு நடந்துகிட்ருக்கு. நமக்கு வெள்ளியங்கிரி ஆண்டவரை பார்த்தே ஆகணும், தரிசிக்கணும், வாழ்க்கையில் கனவு. இப்போ நேற்று கனவு கிடையாது, இது ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி இருந்து நான் தரிசிக்க வேண்டிய கோயில் அப்படின்னு நம்ம எழுதி வச்சுருக்கோம். அந்த கோயிலில் ஃபஸ்ட்டாக நம்ம வெள்ளியங்கிரி ஆண்டவர் கோயில் தான் வருது. அப்போ பத்து வயசுலேருந்து ஐம்பது வயசு வரைக்கும் லேடிஸு வெள்ளியங்கிரி மலைக்கு போகக்கூடாதுன்னு இருக்குது. நாம் ஐம்பது வயசு ஆயாச்சு, அதுக்கப்புறம் நமக்கு போகிறதுக்கு சான்ஸே கிடைக்கவே இல்லை. எனக்கு இந்த வருஷம் எப்படியே நம்ம போயாகணும், நான் என்னமோ தெரியாது, நான் போயே ஆகணும்னு எனக்கு ஒரு நினப்பு ஞாபகம் வந்துருச்சு. அப்போ என் சன்னுக்கிட்ட சொன்னேன், நம்ம ஃப்ரெண்டுக்கிட்ட எல்லாம் சொன்னோம் போகலான்ட்டு. அப்போ என் சன்னு, எல்டர் சன்னு சொன்னாங்க, சரி நான் ஃபஸ்ட்டு நான் மலை ஏறி பார்த்துட்டு வரேன், பார்த்துட்டு நான் உங்களை கூட்டிக்கிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. அப்போ என் சன் எடுத்த வீடியோ தான் இது. நம்ம ஃபஸ்ட்டு நம்ம மலையை ஏறி வரோம். அந்த ஃபஸ்ட்டு மலை செங்குத்தாக இருக்கும். இந்த வீடியோ ஏழு மலையை காமிச்சிருக்கு. இப்போ நீங்கள் பார்க்குறது வழுக்குப்பாறை அப்படின்னு சொல்லிட்டு இது ரெண்டாவது மலையாக வரும். அப்போ இதில் படிக்கட்டு இருக்காது, இப்போ படிக்கட்டு வச்சுருக்காங்க. அப்போல்லாம் தவுந்து தான் ஏறிக்கிட்டு போகணுமாமா. ஆனால் இப்போ வந்து நம்ம அது மாதிரி ஏறி போகலாம். இப்போ அதுக்கடுத்து வழுக்குப்பாறையை தாண்டினா மூணாவது மலை வருது. நாம் என் சன்னு சொன்னாங்கன்னு சொன்னேன் இல்லையா, நமக்கு இந்த படிக்கட்டை பார்த்தாலும் சரி, இந்த பாறை வழியை பார்த்தாலும் நம்ம போயே ஆகணும் அப்படின்னு தோணிருச்சு. ஆனால் என் சன்னு சொல்லிட்டாங்க, நீங்கள் ஒரு வருஷம் எக்ஸசைஸு நான் சொன்ன மாதிரியெல்லாம் பண்ணுங்க, ட்ரைனிங் ஆகுங்க, அப்புறம் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டாங்க. இப்போ ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கா மனசில் தைரியம் வேணும் என்றைக்கும். உடம்பு முப்பது பர்சன்ட் நமக்கு கரெக்டாக இருந்தால், ஃபிட்டாக இருந்தால் போதும். மனோதைரியம்தான், will power தான் நமக்கு எழுபது பர்சன்ட் வேணும். அந்த எழுபது பர்சன்ட் இருந்துச்சுன்னா நம்ம கண்டிப்பாக இந்த மலையை ஏறிடலாம். நான் இந்த வருஷம் முடியுங்காட்டி கண்டிப்பாக ஏறணும்னு நான் முடிவு பண்ணியிருக்கிறேன். அது நான் முடிவு பண்ணால் மட்டும் தோண போதாது, நம்ம வெள்ளியங்கிரி ஆண்டவர் நம்ம அப்பா நம்மளை கூட்டிக்கிட்டு போகணும்னு அவருக்கு என்ன இருக்கணும். நான் அந்த மலையில் ஏறணும், போய் அப்பாவை தரிசனம் பண்ணணும்னு இந்த பிறவியில் நமக்கு தகுதி இருந்துச்சுன்னா நம்மளா கூட்டிகிட்டு போவாங்க நம்பிக்கையில் இந்த வீடியோவை உங்களுக்கு போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மனோதைரியத்தோட ஏறலாம். இப்படி தான் மலை இருக்கும். ஃபஸ்ட்டு மலை செங்குத்தாக இருக்குன்னு சொன்னாங்க, படிக்கட்டாட இருக்கும். ரெண்டாவது மலையை பார்த்தீங்க, அது வழுக்குப்பாறு மலையாக இருந்துச்சு. மூணாவது மலையும் அந்த மலையில தான் கைத்தட்டி சுனைன்னு இருக்கும். நீங்கள் கையை தட்டினீங்கன்னா தண்ணி வரும்னு சொல்லுவாங்க. நாலாவது மலை பாம்பாட்டி சுனை அப்படின்னு சொல்லுவாங்க. அது சமதளத்தில் இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இப்போ இதுதான் நாலாவது மலை சமதளத்தில் இருக்கிறது. இந்த இடத்துக்கு கொஞ்சம் நம்ம ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு அமைதியாக ஆசுவாசப்படுத்திக்கிட்டு நடக்கிற மாதிரி ஒரு இடமா இருக்கும். ஏன்னா நம்ம மூணு மலையை கடந்து வரும்போது இந்த மலைக்கு வந்தோம்னா இந்த பிரபஞ்சம் அந்த வானம் ஃபுல்லாக நல்லா தெரியும். மொதல் வந்து எங்கேயோ மரத்துக்குள்ளேயெல்லாம் நம்ம நடந்து வருவோமாமா. இப்போ அந்த மரம் இல்லாத ஒரு சமதளத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு ஒரு மாதிரி ரிலாக்ஸாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு என் சன்னு சொன்னாங்க. அதுக்கடுத்து அஞ்சாவது மலை, பாண்டவர்கள் வனவாசத்தில் இருக்கும்போது அர்ஜுனன் தவம் செஞ்ச இடமாவும் இந்த மலையை சொல்கிறாங்க. இந்த மலையை அர்ஜுனன் தலைப்பாறை மலை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அஞ்சாவது மலையும் ஆறாவது மலையும் ஏற்ற இறக்கத்தாட இருக்கும். ஒன்றுக்கொன்று ஒட்டின மாதிரி தான் இந்த மலை ரெண்டுமே இருக்கும். இந்த ஆறாவது மலையில தான் இந்த சுனை இருக்குது. இந்த சுனைக்கு பேர் ஆண்டி சுனை அப்படின்னு சொல்லிட்டு, இந்த ஆண்டி சுனையில் நீங்கள் ஏறின களைப்பு தீர குளிச்சுட்டு அந்த சுனையில் நம் சிவபெருமான் லிங்க ரூபத்தில் இருக்கிறாரு. சிவபெருமானுக்கும் நீங்கள் தண்ணி ஊற்றிட்டு இந்த சுனையில் குளித்தா தீராத வியாதி தோஷங்கள் நீங்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஐதீகமாக இருக்குது. அதனால நீங்கள் போகிறீங்க, இந்த சுனையில் குளிச்சுட்டு தெம்பா ஏறலாம். இந்த ஆறாவது மலைக்கும் ஏழாவது மலைக்கும் நடையில் இருக்கிறதான் சேத்தில குகை அப்படின்னு ஒரு குகை இருக்குது. அந்த குகையில் ஐம்பதுலேருந்து அறுபது பேர் கூட ரெஸ்ட் எடுக்கலாம், உட்காந்துருக்கலாம். அது மாதிரி குகையாக இருக்குது. இப்போ நீங்கள் ஆண்டி சுனையில் குளிச்சுட்டு மேலே போனால் ஏழாவது மலை, நம்ம அப்பா சுயம்புவாக இருக்கிற மலை தான் ஏழாவது மலை. இந்த ஏழாவது மலை என்ன சொல்லுவாங்க? சுவாமி முடிமலை அப்படின்னு சொல்லுவாங்க. தோரண வாயில் அப்படின்னு பேர். இங்கிருந்து கரெக்டாக நீங்கள் ஆண்டி சோனையில் குளிச்சுட்டு ஏறும்போதே நம்ம அப்பாவோட முடி தெரியும், அந்த பாறை தெரியும். அதுதான் நம்ம ஏழு மலையை ஏறி வந்து அந்த களைப்பு தீர இந்த பிரபஞ்சத்தில் அப்பா நம்ம அப்பாவை பார்த்துட்டோம், நம்ம அப்பா கிட்ட வந்து சேர்ந்துட்டோம் அப்படிங்கிற ஒரு ஃபீல் வரும் பார்த்தீங்களா? அதுதான் அந்த ஏழாவது மலை. நம்ம அப்பா வாசம் செய்கிறது. இந்த மலை ஃபுல்லாகவும் அப்பா தான் வாசம் செய்கிறாங்க பாருங்கள், தெரியுது பார்த்தீங்களா? அதுதான் நம்ம அந்த இடத்துக்கு போய் சேரணும் அப்படின்னு சன்னு சொன்னாங்க.
நீங்கள் விருப்பம் இருக்கிறவங்க இந்த ஏழு மலையோட வீடியோ பாருங்கள். நீங்கள் கூட ஒருத்தரை துணைக்கு கூட கூட்டிக்கிட்டு, நிறையா பேரெல்லாம் போகணும்னு இல்லை, கூட உங்களுக்கு வழி துணைக்கு ஒருத்தரை கூட கூட்டிக்கிட்டு நீங்கள் போயிடலாம். இந்த ஆறாவது மலையிலையும் ஏழாவது மலையிலையும் நடுவாலைய மண் திருநீர் மாதிரி இருக்குமாமா. அந்த மண் திருநீற்று மலை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மண்ணை எடுத்துக்கிட்டு வந்தால் திருநீராகவும் வீட்டில் யூஸ் பண்ணுவாங்களாமா. நீங்கள் உங்களுக்கு எப்படி மனசுக்கு சிவபெருமான் உங்களை எப்படி வழி நடத்துகிறாரோ அதுபோல் உங்களோட பிறவி பயனு கர்மா நல்லா இருந்தால் நீங்கள் சீக்கிரமாக வெள்ளியங்கிரி ஆண்டவரை போய் தரிசிக்க முடியும், பார்க்க முடியும். என்ன என் அப்பன் ஈசன் எப்போ என்னை கூட்டிக்கிட்டு போகிறாருன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. ஆனால் நான் உயிராக இருக்குது, கனவாக இருக்குது. போனேன்னா நான் கண்டிப்பாக எடுத்து போடுவேன். நம்ம ஏழாவது மலைக்கு வந்தாச்சு. இப்போ ஏழாவது மலையில் தெய்வ சங்கல்பம் என் சன்னு போயிருக்கும்போது பாருங்கள், ரெண்டு மயில், ரெண்டுமே பெண் மயில் மேலே உட்காந்து பக்தர்கள் போட்ட உணவை சாப்பிட்டுக்கிட்டு இருந்துச்சு. அது பார்க்கறதுக்கு ரம்மியமாக இருக்குது. இந்த ஏழு மலை ஏறி வரும்போதும் வெய்யக்காலம் வெயிலாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க, சொல் நீங்களும் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் மழை தூறல் இருந்துச்சு பார்த்தீங்களா? அதுதான் அந்த பிரபஞ்சத்தோட சக்தி. ஃபஸ்ட்டு மலை ஏறினதுலேருந்தே வெயில் இல்லை அப்படின்னு என் சன்னு சொன்னாங்க. இப்போ எவ்வளோ வெயில் காலமாக இருந்தாலும் அந்த வெயில் இல்லை. நீங்களும் அது போல் போங்க. இப்போ நம்ம வந்தாச்சு, அப்பாவை ஆண்டவரை தரிசிக்க போகிறோம். இந்த மலையில் ஏறி போய் அப்பாவை இந்த ரெண்டு சைடும் பாருங்கள், சூலாயுதம் எல்லாம் குத்தி இருக்காங்க. அப்பாவோட இந்த வேலு சூலாயுதத்தை பார்த்துக்கிட்டே தரிசனம் பண்ணுறதுக்கு போகிறோம். இதுக்கு மேலே என்ன வேணும் எனக்கு? இப்போ நானே அங்கே வந்து ஃபீலு தான் இருக்குது. உங்களுக்கும் அது மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் அம்மா எவ்வளோ இது. என் சன்னுக்கு எட்டு மணி நேரம் ஆச்சாமா மலை ஏறிட்டு இறங்குறதுக்கு. என் சன்னு பகலில் தான் போனாங்களாம். நைட்டு போனால் உங்களுக்கு ஒன்றுமே தெரியாது, வெயில் மட்டும் இல்லாத இருக்கலாம். ஆனால் பாதை ரொம்ப கரடு முரடாக இருக்கிறதுனால பாதுகாப்பும் கிடையாது. நீங்கள் பகலில் போனீங்கன்னா இந்த பிரபஞ்சத்தோட அழகை ரசிச்சுக்கிட்டு தெய்வ சங்கல்பமாக நீங்கள் எல்லாமும் ஒரு உணர்வு பூர்வமாக போக முடியும். நீங்கள் அது மாதிரி போனீங்கன்னா நம்ம அப்பாவை தரிசனம் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஹாப்பியாக இருக்கும். என் சன்னு பகலில் தான் போனாங்க, அதனால தான் இப்போ வீடியோவும் எடுத்து கொடுக்க முடிஞ்சிச்சு. நைட்டு போயிருந்தால் ஒன்றுமே தெரியாது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த மேலேருந்து மறுபடியும் அப்படியே கீழே இறங்குனோம்னா நம்ம அப்பா இருப்பாங்க. நீங்கள் மன நிறைவாக அப்பாவை தரிசனம் பண்ணுங்கள். இந்த பிரபஞ்சத்தில் எல்லாமும் நமக்கு நடக்கும், நடக்க முடியாதுங்கிறது ஒன்றுமே கிடையாது. இப்போ ஏழு மலை கடந்து வந்து சுயம்பு அப்பாவை வெள்ளியங்கிரி ஆண்டவரை தரிசனம் பண்ணியாச்சு. அங்கே நமக்கு நெத்தியில் பட்டை போட்டுடுவாங்க. பட்டையை போட்டுக்கிட்டு மன நிறைவாக அமைதியாக கீழே இறங்கி வாங்க. எல்லாம் சிவபெருமான் நம்மளை பார்த்துக்குவார், வழி நடத்துவார்.
இது வரைக்கும் அப்பாவோட தரிசனத்தை பார்த்தீங்க. சிவார்ப்பணம். வண.